மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த கனமழையால் வெப்பத்தின் தாக்கம் குறைந்தது. கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் கடுமையாக இருந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் நேற்று முழுவதும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இரவு நேரத்தில் இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் ஓடியது. கனமழையின் காரணமாக வெப்பத்தின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். இதற்கிடையே தமிழ்நாட்டில் 14 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, புதுக்கோட்டை, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் கலைஞர் செய்திகளோடு.
இன்றைய செய்தி நாளைய வரலாறு. நாள்தோறும் படியுங்கள் முரசொலி.
ஆஹா அனுபவம் புதுமை, ஆஹா அத்தனை அருமை.
அணில் மில்லட் தோசை மாவு, கம்பு, திணை, ராகி, வரகு மற்றும் சோளம்.
அணில் கம்பு மற்றும் திணை தோசை மாவு அனுபவிச்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமா சாப்பிடுங்க. பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு, BEA பிடிச்சிருக்கு.
பிடித்த பிராண்டில் பிடித்த விலையில் Bharat electronics and appliances, Kovai மற்றும் தமிழகம் எங்கும்.
இரு வீட்டார் கலந்து இருமனம் இணையும் திருமண விழாவுக்கு மோகனா மகால். 3 தளங்கள், 3 அரங்குகள். மோகனா மண்டபம், மோகனா அரங்கம், மோகனா மினி ஹால். உங்கள் விழா எதுவாக இருந்தாலும் மோகனா மகாலில் கொண்டாடுங்கள். OMR road, Kelambakkam. Phone 9444996161.
அந்தரத்தில் நீர் பாய்ச்சும் அரசாங்கம் நடத்திய எடப்பாடி பழனிசாமிக்கு நிர்வாக நடைமுறைகள் எப்படி தெரியும் என அமைச்சர் துரைமுருகன் பதிலடி கொடுத்துள்ளார்.
திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலளித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி அவருடைய கட்சியில் ஏற்பட்ட பிளவின் காரணமாக மெத்தவும் தடுமாறி போயிருக்கிறார் என்றும் நிதானம் தவறியிருக்கிறார் என்பது அவர் வெளியிட்ட அறிக்கையின் மூலம் தெரிவதாகவும் கூறியுள்ளார். ஆந்திர அரசு ஆந்திர எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் பாலாற்றின் குறுக்கே ஒரு நீர்த்தேக்கம் கட்டப்போவதாக அம்மாநில முதலமைச்சர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியதாக செய்தி வெளியாகி இருப்பதை குறிப்பிட்டுள்ள அமைச்சர் துரைமுருகன், அது ஒரு பொதுக்கூட்ட செய்திதான், அதனை வைத்துக் கொண்டு திமுக அரசு என்ன சாதித்து விட்டது என்று அவசர கொடுக்கையாக எதிர்க்கட்சித் தலைவர் ஒரு அறிக்கை விட்டிருப்பதை பார்த்து அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை என்று அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். முன்னர் ஒருமுறை இதே கணேசபுரத்தில் அணை கட்டப் போவதாக வந்த செய்தியை பார்த்து சில தலைவர்கள் அறிக்கைகளை வெளியிட்டார்கள். அதைத் தொடர்ந்து தலைவர் மு.க. ஸ்டாலினும் தானும் கணேசபுரம் போய் பார்த்தபோது அப்படி ஒரு அணை கட்டுவதற்கான எந்த அறிகுறியும் அங்கு இல்லை என்ற நிகழ்வை துரைமுருகன் நினைவு கூர்ந்துள்ளார். மேலும் இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகளை திமுக தீவிரமாக கண்காணித்துக் கொண்டிருப்பதாகவும் தேவையான நடவடிக்கைகளை தக்க நேரத்தில் எடுக்கும் என உறுதியளித்துள்ள அமைச்சர் துரைமுருகன், இந்த நிர்வாக ரீதியான செயல்பாடுகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை என்றும் அவர் எந்த அணையும் கட்டவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அந்தரத்தில் நீர் பாய்ச்சும் அரசாங்கம் நடத்திவிட்டு போனவருக்கு நிர்வாக நடைமுறைகள் எப்படி தெரியும்? வார்த்தைகளை கக்குவது சுலபம், அதை திரும்ப அள்ளுவது கஷ்டம் என திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
மண்ணெண்ணெய் நிரப்பிய பாட்டில்களை வீசிய வழக்கில் இதுவரை 15 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் 100க்கும் மேற்பட்டோரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை, பொள்ளாச்சி, மதுரை, ஈரோடு, திண்டுக்கல், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மண்ணெண்ணெய் நிரப்பிய பாட்டில்களை வீசிய சம்பவங்களுக்கு எதிராக குற்ற வழக்குகள் பதிவு செய்து புலன் விசாரணை நடைபெற்று வருகிறது. குற்ற செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளை அடையாளம் கண்டு கைது செய்ய தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த வழக்கில் இதுவரை 15 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் 100க்கும் மேற்பட்டோரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவார்கள் என டிஜிபி சைலேந்திர பாபு எச்சரிக்கை விடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை புதிய பேருந்து நிலையத்தில் பெண் பயணியிடம் நகையை திருடிய 2 பெண்கள் கைது செய்யப்பட்டனர். நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த மாலா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் உள்ள உறவினர் வீட்டின் வீதியை கடந்து சென்று விற்ற பயணியை கண்டறிந்து கொண்டார். மானாமதுரை புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து மதுரை செல்லும் பேருந்தில் ஏற முயன்றார். அப்போது பெண்கள் இருவர் மாலாவின் கைப்பையில் வைத்திருந்த 1.5 சவரன் நகை திருட முயன்றதை கண்ட பேருந்து கடைக்காரர் கூச்சலிட அங்கிருந்த பொதுமக்கள் நகை திருட்டில் ஈடுபட்ட 2 பெண்களை விரட்டி பிடித்து மானாமதுரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விசாரணையில் மதுரையைச் சேர்ந்த வள்ளி மற்றும் அறந்தாங்கியைச் சேர்ந்த லட்சுமி என தெரிய வந்தது. கைது செய்யப்பட்ட பெண்கள் இருவரிடமும் காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா, பிரேசில் உள்ளிட்ட நாடுகளை நிரந்தர உறுப்பினர்களாக்க ரஷ்யா ஆதரவு தெரிவித்துள்ளது. ஐநா பொதுச்சபையின் 77வது ஆண்டு கூட்டத்தில் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை மற்றும் பாதுகாப்பு கவுன்சில் ஆகியவை சமகால உண்மை நிலவரங்களை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் லத்தீன் அமெரிக்க நாடுகளின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதன் மூலம் அந்த கவுன்சிலை மேலும் ஜனநாயகப்படுத்த முடியும் என்பதே ரஷ்யாவின் நிலைப்பாடாகும் என்று கூறினார். இந்தியா மற்றும் பிரேசில் ஆகியவை சர்வதேச அளவில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாடுகள் என தெரிவித்த அவர், எனவே இந்த நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் இடம் பெற முழு தகுதி உடையவை என குறிப்பிட்டார். எனவே இந்தியா மற்றும் பிரேசில் நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராக சேர்க்கப்படுவதற்கு ரஷ்யா தனது முழு ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறது என செர்ஜி லாவ்ரோவ் கூறினார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தரமற்ற உறுப்பினராக 2021இல் இந்தியா தேர்வு செய்யப்பட்டது. அதன் 2 ஆண்டு பதவிக்காலம் வரும் டிசம்பருடன் முடிவடைய உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. லெபனானில் படகு கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் 94 பேர் பலியாகினர். 50க்கும் மேற்பட்டோர் தண்ணீரில் மூழ்கி மாயமாகியுள்ளனர். மத்திய தரைக்கடல் பகுதியான லெபனான் நாட்டில் நிலவும் கடுமையான நிதி நெருக்கடியால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். 90% மக்களுக்கு வேலை இல்லாததால் அந்நாட்டின் நிலைமையும் நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது. இதனால் அண்டை நாடுகளுக்கு அகதிகளாக மக்கள் இடம்பெயர்ந்து வருகின்றனர். லட்சக்கணக்கான மக்கள் சிறிய படகுகள் மூலம் கடல் கடந்து அண்டை நாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் லெபனானில் இருந்து சிரியாவிற்கு செல்வதற்காக 150க்கும் மேற்பட்ட மக்கள் கடலில் படகில் சென்றனர். அப்போது படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் குழந்தைகள் உட்பட 94 பேர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்டோர் தண்ணீரில் மூழ்கி மாயமாகியுள்ளனர். அவர்களை தேடும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டியில் 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இந்திய அணி தொடரை கைப்பற்றியது.
ஹைதராபாத்தில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் ஆரோன் பிஞ்ச் 7 ரன்களில் ஆட்டமிழந்தார். மற்றொரு தொடக்க ஆட்டக்காரரான கேமரூன் கிரீன் அதிரடியாக விளையாடி 19 பந்துகளில் அரை சதம் விளாசினார். இறுதிக்கட்டத்தில் டிம் டேவிட் அதிரடி காட்ட நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் அந்த அணி 7 விக்கெட் இழப்பிற்கு 186 ரன்கள் குவித்தது. இந்திய அணி தரப்பில் அஷ்கர் பட்டேல் அதிகபட்சமாக 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார்.
இது கையில ஹோல்ட் ஆகுமா? மூக்கு மேல ராஜா ஹார்திக்.
வாய்ப்பா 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 ரெண்டாவது விக்கெட் அவருக்கு.
இதைத் தொடர்ந்து 187 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணியின் KL ராகுல் 1 ரன்னிலும் கேப்டன் ரோஹித் சர்மா 17 ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தனர். இதன் பின்னர் களமிறங்கிய சூரியகுமார், விராட் கோலி ஆகியோர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அணியின் வெற்றிக்கு வித்திட்டனர். இதனால் ஒரு பந்து எஞ்சிய நிலையில் வெற்றி இலக்கை எட்டி 6 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றது. இந்திய அணி தரப்பில் சூரியகுமார் 69 ரன்களும் விராட் கோலி 63 ரன்களும் எடுத்தனர்.
7 சிக்ஸர்கள் வந்துருச்சா இந்தியாவுக்காக அதிவேக
இந்த வெற்றியின் மூலம் 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரை 2-1 என்ற கணக்கில் தொடரையும் கைப்பற்றி இந்திய அணி அசத்தியது. ஆட்ட நாயகனாக சூரியகுமாரும் தொடர் நாயகனாக அக்ஷர் பட்டேலும் தேர்வு செய்யப்பட்டனர். இதனிடையே கடந்த ஓராண்டில் T20 போட்டிகளில் அதிக வெற்றிகளை பெற்று இந்திய அணி உலக சாதனை படைத்துள்ளது. இந்த வருடம் மட்டும் இந்திய அணி 28 T20 போட்டிகளில் விளையாடி 21 போட்டிகளில் வெற்றி வாகை சூடி முதலிடத்தில் உள்ளது.
கொரிய ஓபன் டென்னிஸ் தொடரின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் ரஷ்யாவின் எகடரினா அலெக்சாண்டரோவா சாம்பியன் பட்டம் வென்று அசத்தியுள்ளார். கொரியா ஓபன் டென்னிஸ் தொடர் தென்கொரிய தலைநகர் சியோலில் நடைபெற்றது. இதன் இறுதிச் சுற்றில் லாத்வியா நாட்டின் எலெனா ஆஸ்டென்கோவுடன் ரஷ்யாவின் எகடரினா அலெக்சாண்டரோவா மோதினார். இதில் டை பிரேக்கர் வரை இழுபறியாக நீடித்த முதல் செட்டை 7-6 என்ற புள்ளிகள் கணக்கில் எகடரினா முன்னிலை வகித்தார். அதே வேகத்துடன் இரண்டாவது சுற்றில் அடியும் செலுத்திய அவர் ஆஸ்டெபென்கோவின் சர்வீஸ் ஆட்டங்களை எளிதாக முறியடித்து 7-6, 6-0 என்ற புள்ளி கணக்கில் வென்றார். இதன் மூலம் சாம்பியன் பட்டத்தை எகடரினா அலெக்சாண்டரோவா ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் கலைஞர் செய்திகளோடு.
நான் ஆதித்த கரிகாலர் நண்பன். பல்லவரையன் நம்பி இருக்கிறேன்.
Yummy, yummy Aachi gulab jamun mix. இப்போது ஆச்சி குலாப் ஜாமுன் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் இன்னொன்று இலவசம். Move freely with Prithvi's padded bras, your perfect partner.
இரு வீட்டார் கலந்து இருமனம் இணையும் திருமண விழாவிற்கு மோகனா கன்வென்ஷன் ஹால், விநாயகர் கோயில், guest room, modern kitchen, parking வசதி. உங்கள் விழாக்களை மோகனா கன்வென்ஷன் ஹாலில் கொண்டாடுங்கள், மங்களம் பெறுங்கள். Velachery bypass road, Velachery. Phone 9566297171.
வணக்கம், இது அரசியல் பேட்டை 2.0.
வணக்கம். வணக்கம். வணக்கம் தல.
சமூக வலைத்தளங்களில் வரக்கூடிய செய்திகளுக்கு தமிழ் மக்களுடைய ரெஸ்பான்ஸ்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி.
ஆரம்பிக்கலாங்களா?
சரி போவோம்.
இப்ப தமிழ்நாடு பாஜக தலைவர் பேசிட்டு பின்னாடி ஒருத்தர் வருவாரு, ஒரு மாணவியை கூட்டிட்டு வந்து காலில் விழுந்து
நல்லா கண்ணு காட்டுறப்பா நீ.
உங்கள் ஆட்சியில் தான் திராவிடம் என்ற சொல்லே இல்லையே, நீங்கள் தான் பிஜேபி அடிமை ஆட்சி, உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸ்? நீங்க எந்த காலத்திலையும் அதிமுக செல்ஃப் எடுக்காது. நீங்க வந்து சிறைக்கு போலையா? ராஜேந்திர பாலாஜி ஓடி ஒளியிலையா? விடுதலை பிடிக்கிறவங்க அவரை பிடிச்சிட்டு வரலையா?
சொல்லவா சொல்லவான்னு தான் எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
எல்முருகன் வந்து நீங்க வந்து சார்ஜ் எடுத்தோடனே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டது, ரவுடியிலே வந்து பெண்கள் ரவுடின்னு பையன் பாருங்க, அதையும் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க, செய்கிறதே நீங்க தாயா அப்படின்னு. புதுமை பெண் திட்டத்தை வந்து பல்வேறு தரப்புலையும் பாராட்டியிருந்தாலும் செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு, இது வந்து காணல் நீர் போன்றது, அப்படியே பேசிக்கிட்டே இருங்க போலான்னு சொல்லி ஒரு வேன் போட்டா போட்டிருக்காரு. அந்த வேன்ல வந்து அரசு மனநல காப்பகம்னு போட்டிருக்கு.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
அரசியல் பேட்டை 2.0 செவ்வாய் மற்றும் வியாழன் சார்ந்து.
நமது தொலைக்காட்சியில் தொலைக்காட்சியில் Powered by Sri Durga Powered by.